மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், நம்முடைய மக்கள் தொலைக்காட்சி ஒரு சாதனையை நிகழ்த்தி இருக்கிறது. தன்னுடைய 19வது ஆண்டில் அதை காலடி எடுத்து வைக்கிறது. ஒரு ஊடகத்தினுடைய பொறுப்பும் செயல்பாடும் ரொம்ப முக்கியமானவை. வெறும் பொழுதுபோக்கு அம்சத்தை தருவது மட்டும் அதன் வேலை அன்று. பொழுதுபோக்கோடு மக்களுக்கு சரியான செய்திகளை நடுநிலைமையோடு சொல்வது, அவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது. அதே நேரத்தில் பலவித நிகழ்ச்சிகளை தயாரிக்கும் பொழுது நல்ல தரமான நிகழ்ச்சிகளை, மதிப்புமிக்க விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்லும் வண்ணம் அந்த நிகழ்ச்சிகளை தயாரிப்பது என்று பல பணிகள் உண்டு ஒரு தொலைக்காட்சிக்கு. மக்கள் தொலைக்காட்சி இந்த விதங்களே பிரமாதமாக செயல்பட்டு வருகிறது. அதாவது தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் இவை எல்லாவற்றையும் மையமாக கொண்டு மிக்க கவனத்தை செலுத்தி அது தன்னுடைய நிகழ்ச்சிகளை அளித்து வருகிறது. இத்தனை ஆண்டுகள் செவ்வனே செயல்பட்டு வந்தது ஒரு சாதனையே, அது லேசான காரியம் அன்று. ஆகையினால் அப்பேற்பட்ட ஒரு செயலை செய்து வரும் துண்டை சேவையை செய்து வரும் மக்கள் தொலைக்காட்சி தனது 19வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.